ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து தேங்காய் பூரணம் கொழுக்கட்டை தான் செஞ்சுருக்கேன். எங்கள் பாப்பா கேட்டுகிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி செஞ்சுருந்தேன். வாழை இலையில் வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லி வாழை இலையை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்டு அரிசி மாவில் தான் செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாழை இலையை கட் பண்ணி கழுவி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு செம்பு தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
பச்சரிசி மாவு வந்து சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே மொட்டை சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா கரெக்டான பதத்துக்கு மாவு வரும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக வந்துருந்ததுங்க. இப்போ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கையில் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அரிசி மாவு மட்டும் நம்ம வந்து கரெக்டான பதத்துக்கு ரெடி பண்ணிட்டோன்னா கொழுக்கட்டை வந்து சூப்பராக வரும். நானே யூடியூப் பார்த்து தான் நான் இதை செஞ்சிட்ருக்கேங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து உள்ளே வைக்கிறதுக்கு பூரணம் வந்து நான் தேங்காய் பூரணம் தான் செஞ்சுருக்கேன். மாவு இது மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து கொழுக்கட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த வெல்லம் கரையிற அளவு தண்ணி இருந்தால் போதும். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதித்ததும் இதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா இந்த வெல்லம்லாம் நல்லா கரையணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி வடி வடிகட்டி எடுத்துகிட்டு அதே பாத்திரத்துலேயே சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு தேங்காவை திருவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ஏலக்காயும் நெய்யும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல வாசனை, நல்லா ஒரே கம கமன்னு வாசமாக இருந்துச்சு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இந்த தேங்காவோடு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த வெல்லமும் தேங்காயும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து தேங்காய் தேங்காய் கூட வந்து ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டுட்டு அது கூடயே ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டேன். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வாழை இலையில் லேசாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அரிசி மாவை உருண்டை பிடிச்சி இதில் வந்து லேசாக அப்படியே தட்டி தட்டி எடுத்து நம்ம உள்ளே வச்சு பூரணத்தை மடித்து இட்லி சட்டியில் வச்சு வேவிச்சு எடுத்துக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருந்தது. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து பூரணம் வச்சு அப்படியே மடித்து வச்சிடலாம். இட்லி சட்டியில் வச்சு வேவிக்கும்போது நல்லா சூப்பராக வந்து வந்துடுது. இந்த வாழை இலையோட டேஸ்ட்டோட செம்ம அல்டிமேட்டாக இருந்ததுங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.